என்னடா வாழ்க்கை இது, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னே தெரியல. வாழ்க்கை ஃபுல்லாக இனி கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறமாவது நமக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்கால பலன், நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் தெய்வ அனுகூலமும் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்குன்னா அது கண்டிப்பாக மீன ராசிக்காரங்க கிட்ட தான் இருக்குது. அப்போ இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நேரம் பார்த்தீங்கன்னா எதுக்குடா வாழ்கிறோம், என்ன வாழ்க்கடா இது அப்படின்னு நினைக்கிறோன்னா அது கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு பொருந்தும். ஏன், காரணம் என்ன, எதனால் நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையுது, எதனால் என்ன காரணத்தினால நமக்கு இப்படி நடந்துட்டு இருக்கு, ஒவ்வொரு பிரச்சனை மேலே பிரச்சனை வருதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்ன, இனி வர வீடியோ இந்த வீடியோவில் இனி ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அளவுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வணக்கம், ஸ்ரீ பகவான் ஜோதிடம் ஃபேஸ்புக், யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். அப்போது இந்த மீனராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் மேலே கஷ்டம், பிரச்சனை மேலே பிரச்சனை, ஏழரை சனி ஆரம்பித்த நாள்ல இருந்து என்ன வாழ்க்கடா இது. ஆனால் இதே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்கிட்ட கேட்டு பாருங்களேன், அவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படியெல்லாம் பிரச்சனையே இல்லையே, எனக்கு அவ்வளோ கஷ்டமெல்லாம் இல்லையே, எனக்கு நல்லா நல்லா தான் இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரோட சுய ஜாதகத்தில் உங்களோட ஜாதக ரீதியில் உங்கள் சனி பகவான் எப்படி இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு சனி பகவான் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்தே உங்களுக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியும். அப்போது இந்த காலகட்டத்தில் மீன ராசிக்காரங்களுக்குன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பாதிப்பை கொடுக்கறதுக்கு மிக முக்கியமான காரணம் உங்களோட சந்திரன், அதாவது உங்கள் ராசி, உங்கள் ராசிநாதன், ராசியோட அதிபதி குரு, அந்த குரு எங்கே இருக்கார். இப்படி பார்க்கும் பொழுது உங்கள் ராசி மேலே சந்திரன் மேலே கோச்சார சனி வரும் பொழுது உங்களோட மனது ரொம்ப பாதிக்கும். மன ரீதியான பிரச்சனைகள், அதாவது மனசு, சிந்தனை, உங்களோட செயல், உங்களோட யோசனை, உங்களோட அறிவு சார்ந்த விஷயம், இது எல்லாம் பாதிக்கும். பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் நிறைய பேருக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, சைக்காட்டிஸ்டர்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் நல்லா கேட்டு பாருங்க, பக்கத்துலலாம் கேட்டு பாருங்க, சைக்காட்டிஸ்டர்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க. காரணம் என்ன? சனி பகவான், உங்களோட சனி பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் கூட சனி பகவான் உங்கள் ராசி மேலேயே வரும்பொழுது மிக பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு காரணம் சந்திரன் மட்டும்தான். அப்போ அந்த சந்திரனால மற்றும் இது மட்டும்தான் பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா தாய் ஸ்தானம் ரொம்ப பாதிச்சிருக்கும். உங்களோட தாய்க்கு தேவையில்லாத சங்கடங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், சுகஸ்தானம் உங்களாலேயே பெரிய பிரச்சனைகள் அவங்க பார்க்கணும். உடல் அளவுலையும் சரி, மனதளவுலையும் சரி, மருத்துவம் சார்ந்த விஷயங்களையும் சரி, நிறைய பாதிப்புகளை உங்கள் தாய்க்கு இருக்கும். அப்போது அது மட்டுமா, குரு பகவான் குரு பகவான் மீன ராசியிலிருந்து உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, விரயஸ்தானம். அப்போது நீங்கள் இந்த காலகட்டத்திலலாம் ஒரு நிறைய விரயம் பண்ண வேண்டிய காலகட்டம் இது. ஆனால் அது சுப விரயமாக மாற்றிக்கோங்க.
நல்ல சிந்தனைகளோட நல்ல தெளிவாக இருந்து நிறைய விஷயங்களை தெளிவாக யோசித்து ஒவ்வொரு செயலையும் செய்ய வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி குழந்தை செல்வங்களோட விஷயங்களை கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் குழந்தை இல்லாயேன்னு சொல்லி கவலைப்படுறவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சனீஸ்வரனே கதின்னு சொல்லி நீங்கள் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். திருமணமாகலையா, இதெல்லாம் சரியான காலகட்டம், மிக அற்புதமான காலகட்டம் இந்த ரெண்டரை வருஷம். ஜென்மச்சனியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். வெளிநாடு யோக வாய்ப்பு வேணுமா, நிச்சயமாக கிடைக்கும். தூரதேச பயணம், நீண்ட தூர பயணமெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மீனராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே ஜாதக ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்குதுன்னா கிரக பலம் பொறுத்து தான் உங்களோட பலன் மாறுபடும். அப்போது உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் சரி, நான் சொல்கிற விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணுங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அப்போ இந்த மீனராசின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் தான் இருக்க முடியும். அப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரங்க என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, காமதேனு வழிபாடு, திருப்பதி காமதேனு வழிபாடு, அந்த குறியீடு, அதனோட ஃபோட்டோ, இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி பார்த்துட்டு வாங்க. வால்பேப்பரில் அதிகமாக வச்சு நீங்கள் அதை பார்த்துட்டு வாங்க, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். அதே மாதிரி சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ஹோமாம் புலியூர் சிவன் கோவில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு நீங்கள் முறையாக செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கையே மாறும். ஏன்னா தனம் ரீதியான பிரச்சனைகள், செல்வ செழிப்போடு நீங்கள் இருக்க போறீங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த கோவிலில் இருந்துட்டு வாங்க, ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி நீங்கள் அன்னாச்சி பழம் அதிகமாக சாப்பிட்டு வாங்க. அன்னாச்சி பழத்தை அதிகமாக நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிகிட்டே வர வர உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் கிடைக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அடுத்ததாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ராமர் படம், அதே மாதிரி படகு போட் இருக்கும் இல்லையா, அந்த போட்டோட படம், தண்ணியில் போகிற மாதிரி போட்டை நீங்கள் ஒரு படம் எடுத்தோ இல்லை நெட்டில் டவுன்லோட் பண்ணியோ நீங்கள் அதிகமாக பார்த்துட்டு வாங்க. ராமர் பட்டாபிஷேகம் படத்தையெல்லாம் நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சு அதை நீங்கள் அடிக்கடி பார்த்துட்டு வரலாம். ஸோ அந்த குறியீடெல்லாம் நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. சனி பகவான் வழிபாடு நீங்கள் கண்டினியூஸாக பண்ணுங்கள். கண்ணை மூடிட்டு நீங்கள் சனி பகவானே கதின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க. வாரந்தோறும் சனி ப சனீஸ்வரன் சனி பகவான் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வாங்க. அதே சனிக்கிழமையெல்லாம் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் மௌன விரதம் இருங்க, அது ரொம்ப சிறப்பை தரும். அதே மாதிரி ஹோமா புலியூரில் இருக்கக்கூடிய அதே சிவன் கோவில் இருக்கக்கூடிய சனி பகவானும் ராகு பகவான் கிட்ட தான் உங்களுக்கு அந்த அந்த அதிசூட்சம ரகசியம் இருக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான குபேரர் இடம். அப்போ நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்கிறதோட சனியும் ராகுவையும் சேர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி கொத்தமல்லி, இலந்த பழம் இதெல்லாம் நீங்கள் அதிகமாக உணவில் எடுத்துக்கோங்க. இலந்த பழமெல்லாம் வாங்கி அதிகமாக சாப்பிடுங்க, ஒரு நல்ல வைப்ரேஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இலந்த மரம் வளர்க்க முடிஞ்சால் இலந்த மரத்தை நீங்கள் வளர்த்திட்டு வாங்க. இலுப்ப எண்ணெயை அதிகமாக பயன்படுத்துங்க. அடுத்ததாக இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேது பகவான் மட்டும் நல்ல இடத்துல ஜாதகத்தில் இருந்துட்டாருன்னா உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த மிக முக்கிய அதிசூட்சம அந்த ஒரு மிக முக்கிய பவர்ஃபுல் ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவரே கேது பகவான் தான். அப்படி இருந்துட்டாருன்னா நீங்கள் இந்த விஷயத்தை கண்டினியூஸாக கண்டிப்பாக செய்யுங்க. அப்போ நீங்கள் அந்த குதிரை முகம், குதிரை முகத்தை ஒரு பெரிய வால்பேப்பராக வாங்கி வீட்டில் நீங்கள் வச்சாலும் சரி, இல்லை மொபைல் வால்பேப்பரில் வாங்கி வச்சாலும் சரி, நீங்கள் அதிகமாக குதிரையினோட முகத்தை பார்த்துட்டு வாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு செயல் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த முகத்தை பார்த்துட்டு போங்க. இன்னும் குதிரையை வளர்த்த கூட செய்யுங்க. குதிரையை வளர்க்க முடிஞ்சால், இட வசதி இருந்தால் குதிரையை வாங்கி வளங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி திருநள்ளார் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுவும் சனிக்கிழமையெல்லாம் போயிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். இல்லையா அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பை தரும். அதே மாதிரி முந்திரி, முந்திரியை அதிகமாக சாப்பிடுங்க. ஒரு செயல் தொடங்குறதுக்கு முன்னாடியும் ஒரு ஏதாவது விஷயங்கள் செய்ய போகிறீங்கன்னா முந்திரியை சாப்பிட்டு போங்க. அந்த செயல் நூறு சதவீதம் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். அப்போது இந்த மீன ராசிக்காரங்களுக்கு, இந்த நட்சத்திரக்காரங்களுக்கும் நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற நான் சொல்லியிருக்கேன். இந்த விஷயங்களை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போது உங்கள் ஜாதகத்தில் கிரக பலம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த கிரக பலத்தையும் நீங்கள் ஒரு தடவை ஆராய்ச்சி பண்ணிக்கோங்க. அப்போது உங்களுக்கு தெரியலையே அப்படின்னு நினச்சிங்கனாலும் கூட உங்கள் ஜாதகத்தை கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சு கூட ஜாதகத்தை ஆய்வு பண்ணி நம்ம விஷயங்கள் என்ன பண்ணணும், இதே இந்த விஷயத்தை செய்யணுமா இல்லை தானம் செய்யணுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை கிரகம் கெட்டு போச்சுன்னா நீங்கள் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தான தர்மங்கள் செய்யறது மூலமாகவும் உங்களை அந்த கிரகம் ஆக்டிவேட் செய்ய முடியும். அப்போ இதுதான் இந்த ஒரு ரகசியமான விஷயங்கள் அப்படிங்கிறத தாண்டி என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும், நான் என்னென்ன விஷயங்கள் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவும் வரும். மேலே இன்னும் நிறைய விஷயங்கள் பேச இருக்குது, நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அப்போது இன்னும் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் நம்ம தொடர்ச்சி எல்லா விஷயங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இனி அடுத்து ஒவ்வொரு சிறப்பான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு nine zero four three nine five three seven three seven.